வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. இப்போ இணையத்தில் வந்து கேரளாவில் பாலியல் பிரச்சனை அது சம்பந்தமா அங்கே வந்து அம்மா அமைப்பு அந்த உள்ள நடிகர் சங்கம் வந்து கூண்டோடு ராஜினாமா பண்ண, ஒரு சிலர் ராஜினாமா பண்ணல, பாக்கி எல்லாரும் பெரிய தலைகளாக இருக்கிற மோகன்லால் ஆரம்பிச்சு சித்திக் ஆரம்பிச்சு ரஞ்சித் ஆரம்பிச்சு எல்லாருமே ரிசைன் பண்ணிட்டாங்க. இப்போ அதுதான் வந்து கடந்த 2-3 தினங்களாக அந்த ஹேமா கமிட்டி விஷயங்கள் தான் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நானும் நிறைய சேனல்ல போய் பேசிட்டு வந்தேன், நிறைய யூடியூப் சேனல்ல போய் பேசிட்டு வந்தேன். இந்த விஷயமா தான் எல்லா தரப்புலையும் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன தகவல் இருக்கு, இங்க இருக்கா அந்த பிரச்சனை, தமிழ்ல அந்த மாதிரி பாலியல் பிரச்சனைகள் இருக்கா, ஏதாவது தகவல் இருக்கா, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இல்லை, இது என்ன, இது வராமல் தவிர்ப்பது எப்படி அப்படின்லாம் நிறைய கேள்விகள்லாம் இருந்தது. நமக்கு தெரிந்த விஷயங்களை, நாம் பார்த்த விஷயங்களை, நமக்கு கவனத்துக்கு வந்த விஷயங்களை, அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள வேறொரு விஷயம் வந்து இணையம் முழுக்க தெறிக்க விட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னா yogibabu தொடர்பான ஒரு விஷயம், அவர் ஒரு காணொளி போட்ட விஷயம், அவர் புகைப்படம் ஒரு போட்ட விஷயம். இதுதான் இன்னைக்கு வந்து ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா கோலிவுட்ல ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சூப்பர் ஸ்டார்னு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தின ஒரு சிலர் இதே பிரச்சனையை அவர்கள் தான் மறுபடியும் எழுப்பியிருக்காங்க. அவர்கள் யார், அவங்க என்ன ஏது உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் அவர்கள் பேரை எங்கேயும் பயன்படுத்துறதே இல்லை. அதன் காரணம் என்னன்னா, சில நேரங்களில் நட்பு ரீதியா பழகிட்டோம்னா அவங்கள பத்தி பேசுறது வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணுன்றதுனால தான் நான் எந்த கருத்தும் நான் சொல்லவே இல்லை இது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு இது சம்பந்தமா 2-3 சேனல்கள்ல எங்கிட்ட கேட்டாங்க, என்னங்க yogibabu பத்தி உங்களுக்கு தெரியுமா, நீங்க பழகிருக்கீங்களா, உங்களுடைய விஷயம் என்ன, இது தொடர்பான விஷயம் குறித்து நம்ம வந்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, நம்மளும் வந்து நிறைய இடங்களை பேசுறதுனால இந்த கருத்தை நம்மகிட்ட கேட்டாங்க. அந்த அடிப்படையில எனக்கும் யோகி பாபுக்கும் நடந்த ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னா இந்த நேரத்துல அது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால, yogibabu எப்படிப்பட்டவர், அவர் சரியான நபரா இல்லை இவங்க சொல்ற மாதிரி அவர் குப்பையா, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா வந்து yogibabu அடிமட்டத்திலிருந்து மிக மிக போராட்டத்தின் களத்திலிருந்து மிகுந்து போராடி இந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து yogibabu இல்லாத படங்களே கிடையாது. அவரை வந்து நீங்க ஒரு நாள் எங்களுக்கு டேட்டு கொடுத்தா போதும், 2 நாள் கால் ஷீட் கொடுத்தா போதும், எங்க படத்துல நீங்க இருந்தா போதும், சில காட்சிகள்ல மட்டும் வந்தா போதும்னு சொல்லி அவரை தொடர்ந்து நிறைய படங்கள்ல அவர் புக் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து அடிப்படையில சில நூறுகள் சில ஆயிரங்கள் சம்பளங்கள் வாங்கி படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து சில லட்சங்கள் ஒரு நாளைக்கு வாங்கக்கூடிய லெவலுக்கு உயர்ந்திருக்காரு, வளர்ந்திருக்காருன்னா அவருடைய உழைப்பும் அவருடைய திறமையும் அவருக்கு அவரே உருவாக்கிக்கிட்ட பெரிய வட்டமும் தான். அவருக்கு காமெடி வருமா இல்ல அவர் காமெடியனா இல்லையா அப்படின்றத பத்தி ஜட்ஜ் பண்றதுக்கு நீதிபதிகள் இங்க யாருமே கிடையாது. ஆனா ஆடியன்ஸ் அவரை காமெடியனா ஒத்துக்கிட்டாங்க, ஒரு குணச்சித்திர நடிகரா ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா நீங்க மண்டேலா படம்லாம் பாத்தீங்கன்னா மண்டேலால இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த வேற வேற யாரும் அந்த கதாபாத்திரம் பண்ணியிருந்தா அந்த அளவுக்கு ஒரு பெருசா பேசப்பட்டிருக்காது. அதே மாதிரி வந்து இன்னும் சில படங்கள்லாம் அவர் குணச்சித்திர நடிகராக தன்னை நிலைநிறுத்திக்கிட்ட படங்கள்னு அவருக்கு வரிசைப்பற்றி பல படங்களை சொல்ல முடியும்.
காமெடியனா அவரை சிரிக்க வைக்க முடியும்னா நிறைய படங்கள், கோலமாவு கோகிலால ஆரம்பிச்சு எத்தனையோ படங்களை அவருக்கான ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்த படங்கள், அவருக்காகவே ஓடிய படங்கள்லாம் உண்டு. ஆக அவரை நடிகராக இந்த சமூகம் ஏத்துக்குச்சு. அவர் மிகச்சிறந்த நடிகராகவும் அவர் எல்லா மக்கள் மத்தியில அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. அவருக்கு அடையாளம்லாம் தேவையே இல்லை. அவர் வந்து இப்ப கோபுரத்துல இருக்காருன்னா நிஜமா கோபுரத்துல தான் இருக்காரு. ஆனால் கோபுரத்துல என்னவா இருக்காருன்றது தான் முக்கியம். இங்க ஒருத்தர் பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காருன்னா, அவர் வந்து சில நேரங்கள்ல வந்து தமிழ் சினிமாவை யாரை வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் அப்படியே தூக்கி விட்டுரும், சில பேரை வந்து அப்படியே உயரத்துல தூக்கி கோபுரத்துல உட்கார வச்சிரும், சில நேரங்கள்ல குப்பைகள் கூட கோபுரத்துல போய் உட்காந்துரும். நான் சொல்றேன், இந்த yogibabu ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காரு. ஆனால் இப்படி ஒருத்தரை பத்தி தரம் தாழ்ந்து மூன்றாம் தர நாலாம் தர பேச்சை பேசுவதற்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும். நம்ம எந்த தகுதியில் இருக்கோம், நாம அந்த வார்த்தையை பேசலாமா, நாம அந்த அளவுக்கு பெரிய சினிமாவே கரைச்சி குடிச்சிருக்கோமா, இல்ல சினிமாவே நம்ம சொல்றதெல்லாம் கேக்குதா, இல்ல நாம தான் சினிமாவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசக்கூடிய சில பேருடைய முதன்மையா இருக்கிறவர் தான் இந்த நபர். இவர் வந்து சொல்லியிருக்காரு yogibabu ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி. yogibabu குப்பையா இல்லையா அப்படின்றது இல்ல, கோபுரத்தில் வைக்கப்பட்ட அவர் வந்து ஒரு ஒரு வைரக்கல்லா மணிமகுடமா, அவருக்காக சூட்டப்பட்டிருக்கிற மரியாதைகள் என்ன அப்படின்றதெல்லாம் சமூகம் சொல்லுது. அவரை பார்த்து, அவருடைய நடிப்பை பார்த்து ரசிக்கிற ரசிகர்கள் அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர்கள் அவரை வந்து அவர் தங்கள் படங்கள்ல, நாங்க எடுக்கிற படங்கள்ல நடிக்கணும்னு விரும்புறாங்க. இயக்குநர்கள் அவரை கூப்பிடுறாங்க. அவருக்கான வாய்ப்புகள் கதவை திறந்து வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கு. அவர் விடாமல் இடைவிடாமல் இந்த இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம, விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாம நிக்க நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்காரு. அதான் உண்மை. ஆனா ஒருத்தரை குறித்து பேசுவதற்கு முன்னாடி இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? நமக்கு ஒரு மரியாதை இருக்கு, நமக்கு ஒரு மரியாதையான இடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம, எனக்கு நம்ம லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் நம்மகிட்ட இருக்கிறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொத்தம் பொதுவா ஒரு அப்படி ஒரு சம்பவமே நடக்காத ஒரு சம்பவத்தை குறித்து பேசுவது, இப்ப நடக்காத சம்பவம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு என்ன கேட்கலாம். எனக்கு yogibabu குறித்ததான நல்ல அறிமுகம் இருக்கு. ஒரு முறை வந்து தர்ம பிரபு அந்த படத்தினுடைய பேர், நான் அப்ப வந்து நியூஸ் 7 சொல்லக்கூடிய ஒரு செய்தி அந்த சேனல்ல நான் வந்து விமர்சனம் செய்வேன். சினிமா விமர்சனம் செய்யக்கூடிய வேலையா அப்ப நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். தர்ம பிரபு வந்த நேரம் நான் முதல் நாளே காட்சி போட்டுட்டாங்க. மறுநாள் நான் விமர்சனத்துக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கேன் வீட்டுல. அப்ப எனக்கு அதி காலையில வருது ஒரு ஃபோன், 7 மணிக்கெல்லாம் வருது ஃபோன். யாரா ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த இவர் வந்து நம்பர் வந்து எந்த நம்பரை கூப்பிடுறாருன்னு தெரியாம ஒரு புது நம்பர் ஒன்று இருந்தது. அந்த நம்பர்ல வந்து எடுத்து நான் அதை அட்டன் பண்ணி யாருங்கன்னு கேட்டேன். அண்ணே நான் yogibabu பேசுறேன், என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு எனக்கு என்னென்ன பிரச்சனை, ஏன் என்னை பத்தி இவ்வளவு இவ்வளவு மோசமான விமர்சனத்தை வச்சிருக்கீங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா பெரும்பாலும் நம்முடைய விமர்சனத்துல தனிப்பட்ட உருவ கேலியோ தனிப்பட்ட தாக்குதலோ அவர் பத்தினான தப்பான ஒரு தவறான விஷயத்த பேசுறது இல்லை. படம் குறித்து நிறைய பேசுவோம், படத்தினுடைய கதை குறித்து நிறைய பேசுவோம். படம் சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லுவோம், நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்ததுன்னு சொல்லுவோம். இதுதான் நம்முடைய பாணியான விமர்சனம். ஆனா தனிப்பட்ட தாக்குதல் நம்ம பண்ண மாட்டோமே.
நான் அண்ணா நீங்க யார்கிட்ட பேசுறீங்க, என்ன காலையில 7 மணிக்கு ஃபோன் பண்ணி கேக்குறீங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு, யாருக்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சு பேசுறீங்களா, யாருக்காக ஃபோன் பண்ணிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் kodanki பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் சொன்னார், ஆமா நான் உங்ககிட்ட தான் பேசுறேன், நீங்க kodanki தானே? ஆமா உங்ககிட்ட தான் நான் பேசுறேன். உங்களுக்கு எனக்கு என்னென்ன பிரச்சனை, நீங்க என்கிட்ட நல்லா தானே பேசுவீங்க, நான் வந்து இந்த படத்துல இப்படி நடிச்சிருக்கேன்னு எப்படின்னு நீங்க என்னை வந்து ரொம்ப தரக்குறைவா பேசுறீங்க, நடிப்பே வரலன்னு பேசுறீங்க, ஒண்ணு ரொம்ப மோசமா என்ன விமர்சனம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா எதுல பாத்தீங்கன்னு கேட்டேன் நான். எந்த இதுல பாத்தீங்க, டிவியில பாத்தீங்களா, யூடியூப்ல பாத்தீங்களா, எந்த விமர்சனம் நான் பேசினேன்? ஏன்னா நான் அப்ப எந்த விமர்சனமும் பண்ணவில்லை, நம்முடைய சேனல்லையும் பண்ணல, நான் அந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல பேசிக்கிட்டு இருந்த நியூஸ் 7லயும் அப்பதான் விமர்சனத்தை கிளம்பிட்டு இருக்கேன் நான். அப்ப நான் சொன்னேன், அண்ணே நான் பேசவே இல்லையே, நீங்க எதை பார்த்துட்டு பேசுறீங்க, யார்கிட்ட ஏதோ வேற ஒரு வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட பேசுறீங்களா, நான் இன்னும் உங்க படம் குறித்து எந்த இடத்திலும் எந்த ஊடகத்திலும் பேசவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கே ஷாக்கு. அண்ணே நீங்க kodanki தானே அப்படின்னாரு. ஆமா நான் தான் கோடங்கிங்க. அப்ப உங்க பேர்ல தானே வந்திருக்கு அப்படின்னாரு. அண்ணே நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, என் பெயரில் வேறு ஒரு நபர் இருக்கார், அவர் வேற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்பார், அவருக்கு சினிமால வாய்ப்புகள் கிடைக்கல போல இருக்கு, சினிமா வாய்ப்புக்காக அவர் ட்ரை பண்ணியிருக்காரு, வாய்ப்புகள் கிடைக்கல, உதவி இயக்குனரா எங்கேயோ வேலை பார்த்திருக்காரு, அதுவும் சரியா அமையல, உடனே சினிமா மீது வன்மம் வச்சுட்டு அவர் வந்து சகட்டு மணிக்கு பேசுவார். ஆனா அவரும் என்னுடைய பெயர்லயே வந்து சொல்லிப்பாரு, அவருக்கு ஒரு தனி கூட்டம் இருக்கு, அவருக்கு ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, இப்ப சில படங்களை தலை காட்டிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த நபர் பேசின அந்த ஒரு தப்பான ஒரு உருவ கேலி பண்ணக்கூடிய ஒரு தனிப்பட்ட தாக்குதல் விமர்சனத்தை நான் பண்ணதா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட காலையில 7 மணிக்கு போட்டு அப்படியே கொந்தளிச்சாரு yogibabu. அவருக்கு இயல்பு. அவர் என்னன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா வெள்ளந்தி மனிதர்களுடைய பழக்கம் என்னன்னா மனசுல இருக்கிறத அப்படியே டக்குன்னு கொட்டிடுவாங்க. நீங்க என்னவா இருக்கீங்க, நீங்க யாரு, நீங்க அதை எப்படியாவது தப்பா மாத்திருவீங்களா, இல்ல ரெக்கார்ட் பண்ணி ஏதாவது போட்டு அவரை வந்து டேமேஜ் பண்றீங்களா, அதெல்லாம் யோசிக்கிறாளே கிடையாது. உங்ககிட்ட பேசணும், நான் நேர்மையா இருக்கேன், நான் நடிச்சிருக்கேன், அதை மக்கள் வந்து மக்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், நீங்க விமர்சனம் பண்ணுங்க, ஆனா தனிப்பட்ட ரீதியில எப்படி என்னை நீங்க வந்து தரக்குறவா பேசலான்றது அவருடைய ஆதங்கம். நான் நினைச்சு என்கிட்ட பேசி அவர் ரொம்ப கொந்தளிச்ச பிறகு அப்புறம் நான் சொன்னேன், புரிய வச்சேன் அவருக்கு, அண்ணே ஒரே பேர்ல 2-3 பேர் இருப்பாங்க, நான் பேசுற விஷயங்கள் இந்தந்த சேனல்ல வரும், நீங்க சொல்ற விஷயம் நான் இன்னும் பேசவே இல்லை, சோ நீங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, வேறொரு நபர் இதே பேரோடு இருக்காரு, அவர் எந்த ஊர்ல இருந்து பேசுறாரு, அவர் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது, நான் அவரை பார்த்ததும் கிடையாது, உங்க தேவைப்பட்டால் நான் வந்து நம்ம நண்பர்கள் வட்டாரத்துல விசாரிச்சு அவருடைய நம்பர் இருந்தா உங்களுக்கு வாங்கி தரேன், இல்ல நீங்க கூட உங்க நண்பர்கள் மத்தியில கேட்டு வாங்கிக்கோங்க. கோடங்கின்னு சொன்னாலே சினிமா வட்டாரத்துல என்னதான் சொல்லுவாங்க, அதைத்தான் அவர் பயன்படுத்திக்கிறாரு. பல நேரங்களை தப்பு தப்பா பேசிட்டு செய்யறதப்பெல்லாம் அவர் செஞ்சுட்டு பழிய பூரா என் மேல போட்டுறாருன்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சேன். இது யோகி பாபுவோட வழக்கம். யார்கிட்ட பேசணும்னால உடனே அவர் வந்து இந்த மேனேஜர் வச்சு பேசுறது, இல்லைன்னா வேற ஒரு நபரை விட்டு பேசுறது, இல்ல சமாதானம் பேசுறது அப்படிலாம் கிடையாது. நேரா அப்படியே நேரடியா பேசக்கூடிய நபர். இப்ப இவங்க கூட சொன்ன ஒரு விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து எங்க கிட்ட போன்ல கூப்பிட்டு பேசினாரு, எங்க கிட்ட இப்படி பண்ணாரு சொன்னாருன்னா நிச்சயமா பேசியிருப்பாரு yogibabu, பேசாம இருக்க மாட்டார். ஏன்னா எங்கிட்ட பேசியிருக்காரு, எனக்கு நானே தான் சொல்றேனே, அவருக்கு ஒரு இயல்பு, யோகி பாபுடைய இயல்பு, நீங்கள் ஒரு விஷயத்தை அவரை குறித்து ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா விமர்சனமாக இருந்தால் எடுத்துப்பார், தனிப்பட்ட தாக்கத்துல இருந்தா சம்பந்தப்பட்டவரை தேடி பிடிச்சி, இப்ப என் நம்பர் அவர்கிட்ட எப்படி போச்சு, ஈஸியா என் நம்பர் எடுத்துடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை, யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் என்ன தெரியும். அதே மாதிரி அந்த நபர்களும் எல்லாம் தெரிஞ்சவங்க தான். அவங்க நம்பர் கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய அப்படியே இமாலய கம்ப சூஸ்திரம்லாம் கிடையாது, டக்குன்னு ஈஸியா எடுத்துடலாம். அப்ப அது மாதிரி எடுத்து அவங்ககிட்டயும் பேசியிருப்பாரு. ஆனால் பேசிய அந்த நபருக்கு நீங்க அவர் மேல பேசுனதுல உங்களுக்கு வருத்தம் இருந்தா, இல்ல அவர் உங்களுக்கு குறித்து ஏதாவது தவறா சொல்லியிருந்தா, அந்த வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல எங்கேயுமே யாரு பேரையும் அவர் குறிப்பிடவே இல்லை. அவங்களும் புகழ் பெற்றவர்கள் தான். ஆனா அவங்க ஒரு நேரத்துல என்னை பத்தி ஒரு தப்பா பேசிட்டாங்க, ஏன் இப்படி பேசுனீங்க நான் கேட்டேன், நீங்க என்னை கவனிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கடந்து போயிடுறாரு. யார் பேரையும் இன்னார் தான் சொன்னாங்கன்னு சொல்லவே இல்லை. இவர்கள் அதை அப்படியே கடந்து போயிருந்தா பிரச்சனையே கிடையாது. எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு நாங்க தான் நாங்க தான் சொல்லி இவங்களே உள்ள களத்துக்குள்ள குதிச்சுட்டு இப்ப தரம் கெட்டத்தனமா மூன்றாம் தர வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி ஒரு பக்கம் ஈத்தரைன்னு ஒருத்தர் பேசுறாரு. எவ்வளவு அசிங்கமான வார்த்தை, அசிங்கமா இல்லையா? நீங்க வந்து ஒரு உங்களை வந்து ஒரு அடையாளத்தோட நீங்க எப்படி வெளியில போய் பேசுவீங்க? உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, அந்த நான் சொன்ன அந்த குப்பைன்ற வார்த்தையை, கோபுரத்துல இருக்கிற குப்பை, அதுவும் காத்துல சில நேரங்கள்ல குப்பை கூட கோபுரத்துக்கு போய் உட்காந்துரும்னு பேசுறதுக்கு முன்னாடி கண்ணாடியை பாருங்கப்பா. ஏன்னா எல்லா ஒரு கட்டத்துல நீங்க எங்க இருந்தீங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க உயரத்துல இருக்கீங்கன்னா நீங்க யாரா இருக்கீங்க? உங்க வார்த்தை உங்களுக்கே திரும்பும். அதுதான் பெரிய அசிங்கம். நான் ஏன் பேரை குறிப்பிடாம பேசிக்கிட்டு இருக்கேன்? எனக்கு பேர் சொல்லணும்னு அவசியமே இல்லை. பேர் சொல்ற அளவுக்கும் நீங்கள் தகுதியானவர்களாக இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணீங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை எனக்கு. ஏன்னா நீங்க பல நேரங்கள்ல சர்ச்சையை கொளுத்தி போட்டுட்டு அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டீங்க. இப்ப அந்த சூப்பர் ஸ்டார்னு இவர் தான் இவர் தான் இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார். நீங்க என்னாச்சு? இப்ப அவர் நடிப்பே வேணாம் எனக்கு, நான் அரசியலுக்கு போறேன்னு போறாரு. நீங்க சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு ஒருத்தர் கொடுக்கப்பட்ட பட்டம். அவருக்கு அது அது வந்து என்ன படிச்சு வாங்கின பட்டம் கிடையாது. ரசிகர்களாக சேர்ந்து ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த பட்டத்தை அவர் தக்க வச்சுக்கிட்டாரு. அப்படி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினீங்க. எத்தனையோ விதமான விஷயங்களை வாயை திறந்தா பொய்யை தவிர வேற ஒன்றும் பெருசா இருக்கிறது இல்லை. ஆனா என்ன, உங்களுக்கான ஒரு பாணியை அமைச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிட்டீங்க. உங்களோட உழைப்பு அதுல நம்ம குறைய சொல்லல. உங்களை ஃபாலோ பண்றவங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதற்காக தனிப்பட்ட நபர்களை குறிவைத்து அவர்கள் வந்து அவர்களை மீதான ஒரு அந்த வன்மமான பேச்சு, ஆபாசமான அர்ச்சனை, யார் உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு அந்த பவர் கொடுத்தது? யார் உங்களுக்கு அதெல்லாம் பேச சொல்லி சொல்லி கொடுக்குறது? இது ஏன் கேவலமா இல்லையா? நாளைக்கு வந்து வேற ஒரு இதே நடிகருக்கு நடிக்கவே தெரியலன்றீங்க. yogibabu காமெடியனே இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆனா அவர் தான் சொல்றாரு, ஜெயிலர் படம் குறித்ததான ஒரு விமர்சனத்துல வரும்போது yogibabu வந்து பாரதி அந்த கவிதையெல்லாம் சொல்றாரு, அந்த விதை சொல்லும் போதெல்லாம் பயங்கரமா அவர் நடிக்கிறாரு, அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்ற அதே வாய் தான் திரும்ப சொல்லுது அவனுக்கு காமெடியனே கிடையாதுன்னு. அப்ப எதை ஏத்துக்கிறது? உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, இது என்ன பழக்கம் இது?
இந்த குப்பை பேச்சு எதுக்கு உங்களுக்கு? தேவையே இல்லையே. உங்க மரியாதை நீங்க எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க. அவருக்கு அவர் இப்ப நீங்க ஒண்ணு இன்கம் டாக்ஸ்ல போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் வந்து ஒரு 25 லட்சம் வாங்குறாரு, ஆனால் அது 5 லட்சம் தான் காசு வாங்குறாரு, மீதி எல்லாம் கருப்பு பணமா வாங்கிக்கிறாரு. இன்கம் டாக்ஸ் போட்டு விடுறீங்களா? அவர் வந்து அதற்கான பலனை அனுபவிச்சுட்டு போறாரு. ஒருவேளை அவர் வந்து அரசாங்கத்தை ஏமாத்தினாருன்னா அதுக்கு வந்து அவர் வரி கட்டிட்டு போறாரு, இல்ல டாக்ஸ் அவருக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறோம் எடுத்துட்டு போறாங்க. முதல்ல நாம ஒருத்தரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சரியா இருக்குமான்னு பார்க்கணும் இல்லையா? ஆனா ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்ங்க, இது எல்லாம் தெரிந்தவர்களாக இருக்கிறதுனால இவங்களை குறித்து நம்ம என்ன கருத்து சொல்றதுன்னே புரியல. நம்ம இது வெளியில தெரியாத ஒருத்தர்னா அது அது அந்த பேச்சே வேற மாதிரி இருக்கும். எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் நீங்க பாத்துக்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விஷயங்கள் வச்சுக்கிறீங்க. அப்புறம் எப்படி நீங்க இப்ப உங்ககிட்ட நட்பா இருக்கிறவங்க உங்ககிட்ட எப்படி நட்பா பழகுவாங்க? அப்ப நீங்க எவ்வளவு தப்பான நபர்கள் இதுல புரிஞ்சுக்க மாட்டாங்களா? ஒருத்தர் சொன்ன தகவலை இப்ப அவர் உண்மையிலேயே சொன்னாரா இல்லையா நமக்கு தெரியாது. நீங்க சொல்றீங்க இந்த தகவலை, அதுவும் எந்த தகவல், ajith வந்து don't touch, என்ன தொடாத அப்படின்னு சொன்னாருன்னு யோகி பாபை சொன்னதாக யோகி பாபை இவர்கிட்ட சொன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி நாங்க வீடியோ போட்டோம், அப்பெல்லாம் அவர் எந்த பதிலும் சொல்லவே இல்லைன்னாரு. ஆனா yogibabu நீங்க வந்து அந்த இப்ப சமீபத்துல மறைந்த மனோபாலா கிட்ட ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த பேட்டிலேயே இதற்கு பதில் சொல்லியிருக்காரு. அப்பவே ரொம்ப முன்னாடியே அந்த பதில் வந்து அவர் சொல்லிட்டாரு. சார் நான் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, ajith எப்ப பார்த்தாலும் என்னை கட்டி பிடிச்சிப்பாரு, எல்லா நடிகர்களும் என்னை பார்த்தா கட்டி பிடிச்சிப்பாங்க, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அவங்க சும்மா பொய் பேசுறாங்கன்னு அப்பவே அது பதிலும் அவர் சொல்லிட்டாரு. ஒருவேளை அதெல்லாம் இவர் சரியா கவனிக்கலையா, இல்ல மற்ற வீடியோக்கள் இவர் கவனிக்க மாட்டாங்களான்னு தெரியல. நானே பெரும்பாலும் பல வீடியோக்கள் பாக்குறது இல்லை, இந்த வீடியோ கூட நான் பார்க்கல. ஆனா அந்த கட்டிங்கா சின்ன சின்ன துணுக்குகளா நீங்க வந்து இணையத்தை பூரா உலா வந்துகிட்டு இருக்கும்போது அது இப்ப இது சம்பந்தமா, ஏன்னா சினிமாக்குள்ள என்ன நடந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க போய் 4 இடத்துல போய் பேச போகும்போது அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்னு இந்த வீடியோ பார்க்க நேர்ந்தது. பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ஏன் இவ்வளவு தப்பா இருக்காங்க இவங்க? ஒருத்தனை ஈத்தரன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? நீங்க யார் முதல்ல அதை சொல்றதுக்கு? அது எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு கஷ்டப்பட்டு கீழ இருந்து ஒரு மேல உயரத்துக்கு வந்து போராடி வந்திருக்காரு. உங்க வீட்டு சொத்தை எடுத்துக்கிட்டாரு, இல்ல உங்ககிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டாரா? எப்படி அந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம்? உங்களுக்கு எல்லாம் என்ன மனசாட்சியே கிடையாதா? உங்களுக்குலாம் என்ன விதமான ஒரு மனப்போக்கு உங்களுக்கு? உங்களுக்கு என்ன இல்ல? உங்களுக்கு வந்து ரசிகர் பட்டாளங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க. நீங்க சொல்ற பொய்யை கூட நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நீங்க சினிமாவே நான் தான் கண்டுபிடிச்சேன்னு பேசுறதுக்கு நீங்க இருக்கீங்க. நிறைய விஷயத்த அப்படிதான் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்ற எதுவுமே உண்மையா இருக்கிறதே இல்லை. அப்புறம் உங்களை சார்ந்து பல இயக்குனர்கள் பேசுறாங்க, நீங்களே சொல்லிக்கிறீங்க. இப்ப அந்த இயக்குனர்களுக்கெல்லாம் உங்க மேல பேசுறதுக்கு ஒரு பயம் வராதான்? என்ன பேசினாலும் இவங்க நாளைக்கு ஏதாவது அதை கண்டென்ட் ஆக்கிடுவாங்க, நம்ம என்ன சொன்னாலும் அது ஒரு பெரிய விஷயமா மாறிடும். இங்க எப்படி தெரியுமாங்க, இங்க வந்து ஒருத்தர் வளர்றாங்கன்னா உடனே அந்த வளர்ச்சியை எப்படிலாம் தடுக்கலாம்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. அதுவும் சுயம்புவாக வளர்கள் யார் வளர்ந்தாங்க அவங்க வந்து எப்படியாவது அதை காலி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து செய்வதற்கு ஒரு கூட்டம் கிளம்பி வந்திருக்கு.
அவங்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சி அடிக்கிறதே வேலையா போச்சு. இப்ப இவங்க பேசுற இந்த நபர்களுடைய வேலையை என்னன்னா, நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க வீடியோக்கள் எல்லாம் அஜித்தை தேவையில்லாம சண்டைக்கு இழுத்துட்டே இருப்பாங்க, ajith மீது அவதூறு பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ரஜினி குறித்து ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு ரஜினியை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல அவரை சிக்க விட்டு அசிங்கப்படுத்திட்டே இருப்பாங்க. ஆனா அப்பப்ப அதுக்கு பதிலடி வாங்கிட்டே இருப்பாங்கன்னா அது தனி ரகம். அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற எதுலயுமே பெரும்பாலும் உண்மை இருக்கிறதே இல்லை. அப்புறம் நாங்க தான் அதை சொன்னோம், நாங்க தான் அதை சொன்னோம் அப்படின்வாங்க. ஒரு முறை வந்து இந்த சர்க்கார் படம் சம்பந்தமான ஒரு விஷயம், சர்க்கார் கதை திருட்டு கதை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வரும்போது அது சம்பந்தமாக பல பேர் பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வருண் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு நபர், அவர் தான் என்னுடைய கதை செங்கோல்னு சொல்லப்பட்ட கதையை தான் இவங்க வந்து சர்க்கார்னு எடுத்திருக்காங்க, அந்த நாட் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் தனியா அதுக்காக போராடிட்டு இருக்கும்போது அவருக்காக குரல் கொடுத்தது ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் குரல் கொடுத்தது நானும் கோடங்கி ஆகிய நானும் என்னுடைய நண்பர் ஒற்றன் துறையன் தான். ஒற்றன் கோடங்கி ஒற்றன் ரெண்டு பேரும் கார்ல பேசிக்கிட்டு இருப்போம். நாங்க தான் அதை ஆரம்பிச்சு வச்சது. ஆனால் இன்னும் இந்த கும்பல் மாதிரி சில பேர்லாம் வந்து அதற்கு உரிமை கொண்டாடினாங்க, நாங்க தான் அதை ஆரம்பிச்சோம், நாங்க தான் அதை ஆரம்பிச்சோம். அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது மாதிரியான விஷயங்களை எத்தனை விஷயங்கள் நீங்க சினிமாவுக்கு நன்மை செஞ்சிருக்கீங்க, ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம், உங்களால இது நன்மை நடந்திருக்குன்னு. பல சர்ச்சைகள் தான் நடந்திருக்கு, இன்னைக்கு வரைக்கும் சர்ச்சை தான் நடந்திருக்கு. அப்புறம் அவர்களுக்கு பல கருப்பாடுகள் இருக்கு. அந்த கருப்பாடுகள் மூலமா கிடைக்கிற தகவலை வச்சுக்கிட்டு இவங்க வந்து பூரா ஊர் முழுக்க எங்களுக்கு பாத்தியா எக்ஸ்க்ளூசிவா நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம்னு. எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் வீட்லயும் விஜய் அவருடைய வீட்லயும் சில கருப்பாடுகள் இருக்கு போல இருக்கு. அந்த கருப்பாடுகள் அங்க என்ன நடந்தாலும் அந்த தகவலை வெளியே வந்து சொல்லிடுறாங்க. அதுவும் குறிப்பா இவர்களுக்கு அவர்கள் மூலமா தான் தகவல் கிடைக்குதுன்றது எழுதப்படாத ஒரு விஷயமாவே இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, நீங்க என்ன தகவல் சொன்னாலும் இல்ல என்ன விஷயங்கள் பேசினாலும் ஒருத்தரை குத்து அவதூறு பரப்புனீங்கன்னா அதற்கு உடனடியாக பதில் கிடைச்சிடும். நீங்க வாதத்தை வாதத்தால் மட்டும்தான் வெல்ல முடியும். இல்ல உங்களுக்கு எதிர்கருத்து இருக்கு, அவர் தப்பா சொல்லி yogibabu தப்பானவராக வச்சுங்களேன், அவருக்கும் ஒரு இயக்குனருக்கும் முரண் இருக்கு, அவருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் முரண் இருக்கு. சார் அதான் அவங்க பாத்துக்க போறாங்க சார், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நீங்க என்ன சார், நீங்க நாட்டாமையா சார் நீங்க, இல்ல நீங்க என்ன ஜட்ஜா சார் நீங்க? அது தீர்த்து வைக்கிறதுக்கு போய் உங்கள்கிட்ட அந்த பஞ்சாயத்துக்கு வந்ததா சார்? பஞ்சாயத்துக்கு வந்தா இன்னார் வந்தாருங்க, ஆமாங்க இந்த பிரச்சனை சொல்லியிருக்காருங்க, இது வந்து yogibabu இப்படி பண்ணிருக்காருங்க, நேரடியா பேர் சொல்லிட்டு போங்க. எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஆனா பொத்தாம் முதல்ல அடிச்சு விடுவீங்க எல்லாத்தையும், அதுல ஒண்ணு கூட உண்மை இருக்கிறது இல்ல. திரை உலகத்துல பல பிரச்சனைகள் இருக்கு சார். திரையுலகத்துல பல பல போராட்டங்கள் மத்தியில ஒரு ஒரு படமும் உருவாகுது. படம் எடுக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். நீங்களும் படம் எடுத்தால் தானே, நீங்களும் போய் எல்லா சிக்கலையும் மாட்டினால் தானே, அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியலையா இந்த பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு கஷ்டங்கள்லாம் இருக்குன்னு? ஒரு படத்தை குறித்து அவதூறு பரப்பிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தர முடியுமா? ரொம்ப தப்பான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிற நபர்களை எல்லாம் நிச்சயமாக, ஏன்னா நம்ம ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ந்துட்டோம், இனிமே நம்மளை யாருமே ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆட்டம் ஆடியவர்கள்லாம் நிறைய பேர் காணா போயிட்டாங்க.
இந்த மாதிரி ஆட்டம் ஆடியோ நிறைய பேர் காணா போயிட்டாங்க. அதனால நாம என்னைக்கும் இன்னைக்கும் நமக்கான ஒரு விஷயம் இருக்கு, இது நமக்கான தகுதி. இந்த வரையறையை தாண்டி நாம பேசக்கூடாது, இந்த வரையறையை தாண்டி வார்த்தைகளை அளந்து வைக்கணும், தப்பா வார்த்தை பேசிடக்கூடாதுன்னு கவனமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கான மரியாதை நிற்கும். இன்னைக்கு எங்கேயாவது இணையத்துல உங்களுக்கான மரியாதை இருக்குதா? பூரா எல்லா பக்கமும் நீங்க போய் கமெண்ட்டுகளை படிச்சு பாருங்க, அப்போவாவது உங்களுக்கு ஏதாவது புரியும். எப்படி அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துருப்பீங்க நீங்க? உங்களுக்கே அவமானமா இருக்காது, அசிங்கமா இருக்காது? உங்களுடைய அந்த அந்த மாதிரியான ஒரு இப்படி பேசிதான் நீங்க வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நகரணுமா என்ன? ரொம்ப அசிங்கமா இருக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா நீங்க அவர்கிட்ட வந்து பேசுவதே குறைச்சிங்க. பொது வழியில ஒருத்தருக்கு வந்து தரம் தாழ்ந்து ஒண்ணு ஈத்தர குப்பை, இது எல்லாம் என்ன வார்த்தை இதெல்லாம்? இதுக்கு விளக்கணும் வியாக்கியானம் வேற. மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல உட்காந்து விளக்க வேற கொடுத்துருக்காங்க. அவர் பதிலே சொல்லிட்டாருங்க, yogibabu பதிலே சொல்லிட்டாரு. இந்த don't touch மேட்டருக்கு எப்போ பதிலே சொல்லிட்டாரு. அந்த வீடியோ பார்க்கல போல இருக்கு அவங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல தப்பாவே இருக்கு, இண்டஸ்ட்ரி தப்பா போயிட்டு இருக்கு. ஆனா தப்பா போறதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அதான் வேதனையா இருக்கு. ரொம்ப காலத்துக்கு ஆட்டம்லாம் நிக்காதுங்க. உங்க வேலையை மட்டும் நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கான மரியாதை மிஞ்சும், அட்லீஸ்ட் மரியாதையாவது மிஞ்சும். பணம் காசுக்காக ரொம்ப கேவலமான விஷயத்தை இறங்கி யார் செஞ்சாலும் அது அவர்களுக்கு வந்து அவர்களுக்கே அது பூமரங்க மாதிரி ஒரு நாளைக்கு திரும்பும். அப்ப பூரா இப்போ லேசா 1-2 பேர் கழுவி ஊத்துறது, அப்ப ஒட்டுமொத்த கும்பம் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே கழுவி ஊத்தும். உங்ககிட்ட யார்கிட்டயும் நீங்க ஒரு நம்பகத்தன்மையான மனிதர்களா இருக்க மாட்டீங்க. உங்களுக்கான நம்பகத்தன்மையான நண்பர்கள் வந்து கிடைக்க மாட்டாங்க. குறைகளை சொல்லுங்க, ஆனா நாகரிகமா சொல்லுங்க. குற்றங்களை சொல்லுங்க, நாகரிகமா சொல்லுங்க. இந்த மூன்றாம் தர நாலாம் தர பேச்செல்லாம் நிறுத்திடுங்க. உங்களுக்கு நான் அதுல ஒருத்தர் வந்து நல்லா எழுதக்கூடியவர், நல்ல மரியாதை மிக்க மனிதர் தான் அவர். ஆனா அவரும் ஏன் இந்த கும்பலோட சேர்ந்து இப்படி ஆயிட்டாருன்னு தான் தெரியல எனக்கு. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் இது, ரொம்ப அசிங்கமான விஷயமா இருக்கு. நம்ம தினந்தோறும் பார்க்கிறவர்கள் தான். இது எங்க போய் அடுத்த கட்டத்தை நோக்கி முடியும் தெரியல. ஏன்னா yogibabu அழகா ஒரு போட்டோ மட்டும் போட்டு அதுக்கு பதில் சொல்லாம கடந்து போயிட்டாரு. அது அவருடைய பெருந்தன்மை. போயிட்டாரு அடுத்த பக்கம். ajith இவங்களை பத்தி பேசுறதே கிடையாது, என்ன பேசினாலும் அதை பத்தி கேர் எடுக்கிறதே கிடையாது. ajith தொடர்பானவர்களும் இவங்க பத்தி எதுவும் பேசுறதே இல்லை. ஒரு சிலரை பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஒரு சில நடிகரை பிடிக்கும், ஒரு சில நடிகையை பிடிக்கும், இல்ல திரையுலக ஜாம்பவான்களை இயக்குனரை பிடிக்கும், தயாரிப்பாளரை பிடிக்கும். அவர்கள் தொடர்பான விஷயங்கள் வரும்போது, மாற்று கருத்து வரும்போது நமக்கு ஆதங்கத்துல சில விஷயத்தை சொல்லுவோம், அவர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம். ஆனால் நாகரிகமா தான் சொல்லுவோம். மூன்றாம் தர நாலாம் தர வார்த்தையெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். நமக்கு பெரிய ஃபாலோயர் இருக்காம நம்ம போட்டா போட்ட வேகத்துல பல லட்சக்கணக்கான பேர் பாத்துறாங்கிறதுக்காக எந்த கருமத்தை ஒன்னா சொல்லிடலாமா? இல்ல என்ன கன்றாய் ஒன்னா பேசிடலாமா?
இனிமேலாவது இந்த மாதிரி பேசுறதை நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த மரியாதையாவது மிஞ்சும். பட் எங்களுக்கு மரியாதைலாம் முக்கியம் கிடையாதுங்க, எங்களுக்கு தேவை வேற ஒரு விஷயம், அது எங்களுக்கு வந்தா போதும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு மேல வந்து நீங்க கூப்பிடுறீங்க பாரு, ஆண்டவன் வந்து எங்களுக்கு இந்த கோயில்ல வந்து சத்தியம் பண்ணு, குழந்தைய கூட்டுவா, இதெல்லாம் என்ன அந்த சின்ன பசங்க விளையாடுவாங்கல்ல, சைல்டிஷா இருக்கு, குழந்தைத்தனமான ஒரு விஷயம். இவ்வளவு காலம் நீங்கள் வந்து ஒரு பெரிய சினிமாவினுடைய அப்படியே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது ஏதோ ஒரு வார்த்தையை ஒண்ணு பயன்படுத்துவாங்க, அது அப்டேட் நாயகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் கரெக்ட் தான், உங்களுக்கு அதெல்லாம் தப்பு இல்லை, உங்களுக்கு என்ன அடைமொழி ஒன்றா வச்சீங்க நீங்க, தப்பே கிடையாது. ஆனா அப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லா வச்சுக்கிட்டு இந்த ரொம்ப சைல்டிஷா குழந்தைத்தனமா நீ வரியா உன் குழந்தைய கூட்டிட்டு வந்து கோயில்ல சத்தியம் பண்றியான்னு கேட்கறது என்னங்க இது, ரொம்ப அசிங்கமா இருக்கு. பாப்போம், இந்த மாதிரியான விஷயங்களை இனிமே நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா வேற வழி இல்லாம இன்னைக்கு நிறைய சேனல்கள்ல பேசியிருந்தோம். அதோட இன்னொரு விளக்கமாக, ஏன்னா என் தரப்பு நானே அதை வந்து எனக்கே அந்த அனுபவம் நடந்ததுனால yogibabu கிட்ட அதை நம்ம சேனல் நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி தான் இதை சொன்னேன். மற்றபடி யார் மீதும் நமக்கு தனிப்பட்ட எந்த விஷயமும் இல்லை. அவங்க நம்மளை பத்தி என்ன பேசினாலும் அதை பத்தி நம்ம கவலைப்படுறதும் கிடையாது. ஏன்னா நாம் எந்த காலத்திலும் யாரையும் தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறதும் இல்லை, தரம் தாழ்ந்தி பேசுறதும் இல்லை. படங்கள் குறித்து பேசுவோம், நம்ம தனிப்பட்ட நபர்கள் குறித்து பேசுறது இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, அப்ப நீங்க விஜயை தொடர்ந்து நீங்க நிறைய கார்னர் பண்றீங்க. ஏன்னா விஜய் மீது உள்ள அக்கறையினால சொல்றோம். உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதனால மீடியாவை மீட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை செயல்படுத்துங்கன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கோமே தவிர தனிப்பட்ட விதத்துல நம்ம சொன்னதே இல்லை. ஏன் உங்க அப்பா வந்து உங்களுக்கு அவ்வளவு ஆலோசனை கொடுத்தவர் ஏன் விட்டுட்டீங்கன்னு கேட்டிருக்கோம். இது தனிப்பட்ட தாக்குதல் இல்லை. என்னை குறித்து என் மீதான விஷயங்கள் குறித்து என்னை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் நான் யாருன்னு தெரியும். அதனால யாருக்கும் நான் யாருன்னு விளக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ரொம்ப வருத்தமான பதிவு. நேருக்கு நேர் ஒரு எல்லாரையும் பாக்குறோம், yogibabu நம்ம நேரா பாக்குறோம், இந்த பேசிய நபர்களையும் நம்ம நேரா பாக்குறோம் நம்மன்றதுனாலதான் வருத்தமான பதிவு தான். மீண்டும் ஒரு வேறொரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.